தனி தொகுதியில எதுக்கு நிக்க வைக்கிறீங்க? பொது தொகுதியில நிக்க வைங்க. நீங்க தானே தலித்துகளினுடைய பாதுகாவலன், தலித்துகளினுடைய பாதுகாவலன் மார்தட்டிக்கிறீங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விசிகா தொண்டர்களை, நிர்வாகிகளை திமுக வந்து லெப்ட் ஹேண்ட்ல தான் ஹேண்டில் பண்றாங்க.
சொல்றாங்க.
என்னங்க நீங்க அதிகாரி அதிகாரின்றாங்க. எல்லா தரப்பும் அதிகாரின்னா எப்படிங்க? எல்லா பிரச்சனைக்கும் அதிகாரிகள் மேல பழிய போட்டு யார் தப்பிக்கிறதுக்கு பாக்குறீங்க? என்ன நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்த கட்சியா நீங்க? சும்மா என்னங்க ஆனா ஒன்னா பாஜக வருது பாஜக வருதுன்னு. பாஜக வராமையா இருக்குது? ஏற்கனவே வந்துட்டாங்க. அதாவது சனாதனத்தை ஒழிக்கணும்னு விசிகாக்கு மட்டும் எதனா வந்து நிலைப்பாடு இருக்கா? திமுக கிடையாதா?
வணக்கம் மேம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அண்மை காலமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் வந்து இதே களத்தில் இதே மக்களுக்காக போராடக்கூடிய பின்னணியிலிருந்து வந்தவங்க தான். இன்னைக்கு அவங்க முன்னெடுக்கக்கூடிய அந்த முழக்கம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பேச தொடங்கியிருக்காங்க. அது ஆதவ அர்ஜுனாவுடைய பேட்டியை மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் பேசப்படுது. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
முதல்ல வந்து ஆதவ் அர்ஜுனா அவர் பேசினதுக்கு முதல்ல வரவேற்கிறேன். என்னன்னா, தலித் அமைப்பு சார்பாக தலித் செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும், திமுகவுக்கு வந்து உரிய பங்கீடு இல்லை அப்படின்னு ரொம்ப நீண்ட காலமாக என்னை போன்றவர்கள் வந்து இந்த கருத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதை இன்னைக்கு விசிக கட்சியில் இருக்கக்கூடிய அவரே ஆதவ் அர்ஜுன் துணை பொதுச் செயலாளர் அவரே இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறது உண்மையிலே வரவேற்கக்கூடியது. ஆனால் என்ன ஒன்றுனா, ஒரு தலித் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அந்த தலித் தலைமை ஏற்றுக்கிட்ட ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்த ஆதவ் அர்ஜுன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றது உண்மையிலே வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய மற்ற தலித் பிரதிநிதிகள், செகண்ட் லீடர்னு சொல்லக்கூடியவங்க ஆதவ் அர்ஜுன் சொன்ன கருத்துக்கு அவங்க எந்த விதமான ஒரு வரவேற்பு கொடுக்கல அப்படிங்கிறதான் ஒரு
முதிர்ச்சியற்ற கருத்துன்னு சொல்லியிருக்காரு ரவிக்குமார்.
உண்மையாதான். ஒரு ஈவன் ரவிக்குமார் அவர்கள் மட்டும் கிடையாது, சிந்தனை செல்வன் அவர்களும் இவர் சொன்ன கருத்துக்கு எதிர்வினையான கருத்துக்களை தான் இங்கே முன்வைக்கிறாங்க. அப்போ நமக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணுங்கிறத கூட இங்க வந்து ஒரு இடைநிலை சாதி சமூகத்தை சார்ந்தவர் தான் இங்க வந்து சொல்ல வேண்டிய ஒரு தலித் அமைப்பிலே இதுதான் நிலைமைன்றதுக்காக நான் இதை கோடிடுறேன். அதனால அவர் சொன்ன கருத்துக்கு நான் முரண்படலை, அவர் சொன்ன கருத்தை நான் வரவேற்கிறேன். இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஒரு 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 கட்சியில ஒரு துணை பொதுச் செயலாளர் வந்து ஒரு கருத்தை சொல்றது, அந்த கருத்துக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து முரண்படுறது, அதே கருத்துக்கு தலைவர் வந்து இன்னைக்கு கோவையில கூட வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, கூட்டணியில எந்த விரிசலும் இல்லை சலசலப்பும் இல்லை அப்படிங்கிற பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, திமுக தலைமையை விமர்சிக்கிற அளவுக்கு ஆதவ் அர்ஜுன் அவருக்கு விசிகாவில இருந்து ஒரு தைரியம் வருது அப்படின்னா எந்த அடிப்படையில வருது? அவருடைய கட்சியினுடைய தலைமையினுடைய வழிகாட்டுதல் இல்லாம இவங்க பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்படி அவர் பேசினாரு அப்படின்னா அவருடைய சொந்த கருத்துன்னு சொல்லிட்டு எப்படி போக முடியும்? அதுவும் அவர் குறிப்பா பாருங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸா பார்த்து பேட்டி கொடுக்குறாரு, எழுதியிருக்கிறாங்க அவருடைய பேட்டிகளை. அப்ப இது எப்படி அவரோட சொந்த கருத்தா நம்ம எடுத்துக்க முடியும்? அப்ப இது கடந்து போக முடியாதுல்ல.
திருமாவளவன் கருத்தை தான் அவர் பிரதிபலிக்கிறாருங்கிற மாதிரி சொல்றீங்க.
நிச்சயமா அவருடைய கருத்தை தான் அவர் பிரதிபலிக்கிறாரு. இது ஒரு அரசியல், இவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான அரசியல் ஒரு கோல் இல்லாத ஒரு சூழலை தான் சமீப காலமா இவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இல்லை, ஆனால் திருமா ரொம்ப கிளியரா சொல்றாரு இல்லையா, கூட்டணி அப்படிங்கிறதுல நாங்கள் கிளாரிட்டியோட இருக்கோம், அதே நேரத்தில் எங்களுடைய நீண்ட கால முழக்கம் இது, அதிகாரத்தில் பங்கு ஆட்சியிலும் பங்கு அப்படிங்கிறது நீண்ட கால கோரிக்கை.
என்னன்னு
அது முன்னாடி இருந்தது, இப்பவும் இருக்கு, இனிமேலும் இருக்கும்னு சொல்லும் போது அதுல ஒரு கிளாரிட்டி அவங்களுக்கு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியாதா?
இல்ல என்ன கிளாரிட்டி எனக்கு புரியல. நீங்க ஒரு உதாரணத்துக்கு நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்க கட்சியினுடைய நோக்கம் என்ன? நீங்க அதிகாரத்துக்கு போகணும், நீங்க முதலமைச்சராகணும், நீங்க பிரதமர் ஆகணும்னு தான் உங்களுடைய எண்ணம்.
அதிகாரத்துக்கு வரும்.
இன்னொருவரை முதலமைச்சராக்குவதோ இன்னொருவரை பிரதமராக்குவதோ நமது நோக்கமா கிடையாது. அப்போ நாம முதலமைச்சராக ஆகணும் அப்படின்னா தேர்தல் நேரத்துல நாம கூட்டணி போடும் பொழுது முதல்ல ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம தன்னிச்சு நின்று நம்மளுடைய ஓட்டுகளை வந்து ஒருநிலைப்படுத்தி இருக்கணும். நாம வந்து தன்னிச்சு நின்று 6% ஓட்டு 8% ஓட்டு இன்னும் ஒருநிலைப்படுத்தி அந்த இவங்களுக்கு ஓகே, இவங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்கு, தேர்தல் அரசியல்ல ஓட்டு தான் தீர்மானிக்கும், ஓட் பேங்கிங் மட்டும்தான் நம்மளுடைய செல்வாக்கு நிலைநிறுத்தும். அப்படி இருக்கிற அதுக்கு நிறைய கட்சிகளை உதாரணம் சொல்லலாம். பாமகவா இருக்கட்டும், ஈவன் சீமானாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அவங்களுடைய ஓட் பேங்கிங்கை நிரூபிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் கூட்டணி பேசும்பொழுது வாலண்டியரா இவங்களை தேடி, இவங்க கட்சிகளை தேடி, இவங்க வீட்டு வரவேற்பு அறைக்கு போகக்கூடிய அளவுக்கு கூட்டணி முன்னணி இயக்கங்கள் வந்து வீட்டுக்கு போகிற அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஓட்டை ஒருநிலைப்படுத்தி இருக்கணும். இவ்வளோ சதவீத வாக்கு, குறைஞ்சது ஒரு 6% வாக்காவது நம்ம பெற்றிருக்கணும். கிடையாது. சரி ரைட்டு, கூட்டணியில தான் நம்ம இங்கே வெற்றி பெற முடியும் அப்படின்னா கூட்டணி நேரத்துல நீங்க தேர்தல் உடன்படிக்கை போடும் பொழுதே ஏன் எனக்கு வந்து அதிகாரத்துல பங்கு வேணுங்கிற அந்த உடன்படிக்கை போட்டு நீங்க வைக்கல? அப்போ 3.5 ஆண்டு காலம் வந்து ஒரு காலதாமதமான இந்த முழக்கம் வைக்கிற, நீங்க தொன்று தொட்டு நீங்க சொல்றதா இருந்தா கூட அந்த முழக்கத்தை எப்போ பேசியிருக்கணும்? 3.5 வருஷம் அவங்க ஆட்சி நடத்தும் போது இடைப்பட்ட அடுத்த இன்னும் 1.5 வருடங்கள் இருக்கு, 18 மாதம் இருக்குன்னு வைங்களேன். அப்ப இந்த நேரத்துல வந்து சொல்றது
2016 மக்கள் நல கூட்டணி நேரத்துல இதே திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி ஆட்சிங்கிறத பேசினாங்க. அந்த கூட்டணியிலேயே அதுக்கு ஒருமித்த கருத்து இருந்தது. ஆனா தேர்தல் முடிவுகள் எதிர்பாராத நிலையில அவங்களுக்கு அகைன்ஸ்டா இருந்ததுனால தொடர்ந்து அதை பேச முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு.
இல்ல
சூழ்நிலை உருவாகும் போது பேசிக்கலான்னு வெயிட் பண்றாங்க.
இல்ல என்ன சூழ்நிலை உருவாகணும்னு எனக்கு புரியல. நம்ம வந்து நீங்க அதாவது தமிழகத்துல இன்னைக்கு ஒரு அறிவார்ந்த ஒரு தலைவர், ஒரு செயல்படக்கூடிய ஒரு தலைவர், மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவர், தொண்டர்கள் மிகுந்த ஆரவாரம் மிக்க ஒரு தலைவர் அப்படின்னா அண்ணன் திருமா அவர்கள் சொல்வதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட தலைவர் ஏன் தேர்தலில் தான் வந்து ஒரு ஒரு நிலைப்பாட்டை, ஒரு நிலையான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க தவறுறாங்க அப்படிங்கிறதா நம்மை போன்றவர்களுடைய குற்றச்சாட்டு. அப்போ நீங்க மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தீங்க, அது முயற்சி பண்ணீங்க, மாற்று கருத்து கிடையாது. நாங்க சொல்றது அதுல மாறுபட்ட கருத்து. நீங்க ஒரு தலித்திய அமைப்பு தலைவரா 40 ஆண்டு காலம் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து பேட்டியில அறிக்கையில சொல்றாரு, 4 ஆண்டுகளுக்கு முன்பு சினிமா துறையில காலூன்றிக்கிட்டு வந்தவங்க இன்னைக்கு முதலமைச்சராக துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கும்போது 40 வருஷமா இருக்கக்கூடிய இவருக்கு அந்த தகுதி இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புறாரு. அதே தான் நாங்களும் கேட்கிறோம். 40 வருஷம் அரசியல் களத்துல தலித்திய அமைப்புகள்ல மூத்த தலைவரா இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க. அப்போ நீங்க ஒரு உதாரணமா நீங்க ஏன் அதை வந்து தன்னிச்சையா செயல்படல? தலித் அமைப்புகளுக்கு அப்படியான வரலாறு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நிறைய வரலாறுகள் இருக்கு, தன்னிச்சையா நின்று வெற்றி கண்டதுக்கான வரலாறு. நம்ம அந்த முயற்சியே பண்ணல. நமக்கான சின்னத்தையோ நமக்கான தலைவர் நம்ம தான் அப்படிங்கிறத அடையாளப்படுத்த தவறுனதனுடைய விளைவு தான் நம்ம ஒரு சார்பு அரசியலை நோக்கியே நம்ம போயிட்டு இருக்கோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து 40 வருஷம் இந்த சமூகத்துக்காக ஓடி தேய்ந்து கால்கள் எல்லாம் வந்து புண்ணாகிற அளவுக்கு ஓடி இன்னைக்கு வந்து 40 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதிகாரத்துல பங்கு வேணும், ஆட்சியிலும் பங்கு வேணும்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம். இல்லை இன்னொன்று என்ன, ஆதவ அர்ஜுன் பேட்டி கொடுக்கும் பொழுது ஒரு விஷயத்த சொன்னாரு. அதாவது பக்கத்து மாநிலத்துலலாம் வந்து சமூக நீதி கடைபிடிக்கிறாங்க, தமிழ்நாடு சமூக நீதி மாநிலம்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலத்துல நமக்கு வந்து இங்க வந்து சமூக நீதியை ஒரு ஜனநாயகமான இல்லை, கூட்டணிங்கிறது கூட்டணி ஆட்சிங்கிறது ஒரு ஜனநாயக முறையில இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஆந்திரா உதாரணப்படுத்துறாரு. அப்ப ஆந்திராவில் உதாரணப்படுத்துறாருன்னா பவன் கல்யாண் அவர்களை உதாரணப்படுத்துறாரு. அவரு கடந்த தேர்தலில் 6% ஓட்டை தன்னிலைப்படுத்தி வச்சிருக்கிறாரு. தன்னிச்சையா நின்று அவர் ஓட்டை என்னோட ஓட்டுன்னு ஒருநிலைப்படுத்தி இருக்கிறாரு. அப்போ கூட்டணியில அவர் சேரும் பொழுது ஓகே இவங்களுக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் கொடுக்குறாங்க. நீங்க கேட்குறீங்க எந்த அடிப்படையில கொடுப்பாங்க? திமுக பிரதிநிதிகளை இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல, மேடைகள்ல, ஊடகங்கள்ல என்ன சொல்றாங்க? திமுக எது விசிக எதுக்கு இன்னைக்கு வந்து கேட்டுட்டு இருக்காங்க? விசிகெல்லாம் இன்னைக்கு வந்து கேட்கலாமா? கூட்டணியில பங்கு, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு கேட்கலாமான்ற அளவுக்கு திமுக பிரதிநிதிகள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல, அதுக்கு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களே, வட மாவட்டங்கள்ல விசிகாவினுடைய பங்களிப்பு இல்லாமல் திமுக ஜெயித்திருக்க முடியாது.
உண்மைதாங்க. இன்னைக்கு திமுக ஜெயிச்சதுக்கு பெரும்பான்மையாக தமிழகத்துல இருக்கக்கூடிய பட்டியலின சமூக பிரதிநிதிகள் தான் அதிக வாக்குகளை செலுத்தி இருக்கிறாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா திமுக தலைமை?
தலித்துகளின் வாக்கா விசிகாவின் வாக்கா வித்தியாசம்.
தலித்துகளுடைய விசிகாவினுடைய வாக்கா இருந்தா ஏன் இந்த திமுகவிலே தலித்துகள் இருக்கிறாங்க? விசிகாவில் இருக்கக்கூடிய விசிகா யாருக்காக வேலை பார்த்தாங்க தமிழ்நாடு முழுக்க? இவங்க வாங்கினதோ சட்டமன்றத்துல 4 சீட்டு, மீதி இருக்கக்கூடிய சீட்டுகள்லாம்
6 இடங்கள்ல போட்டிட்டாங்க, 4 இடங்கள்ல ஜெயிச்சாங்க.
6 இடங்கள்ல போட்டியிட்டு 4 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க வேலை செய்ததெல்லாம் யாருக்காக வேலை செஞ்சாங்க? தமிழ்நாடு 6 கொடுத்துட்டு மீதி எல்லாத்துலயும் ஸ்வைப் பண்ணது யாரு? திமுகவா விசிகாவா? அப்ப இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு வருது இல்ல, இதுக்கு வந்து யார் பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த கேள்வி சரிங்க, வாதத்துக்குன்னே ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாரு, கேள்வியை முன் வச்சிருக்காரு திமுக தலைமையில, அதுக்கு உரிய பதில் கொடுத்துருக்கணும்ல, கொடுக்கலையே. இல்லைங்க நாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது, திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவருக்கு நாங்கள் கொடுக்கறது தயாரா இருக்கோம், அதுக்கான காலம் கனியட்டும், சூழல் வரட்டும், அது நாங்கள் செய்வோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுல என்ன குறைஞ்சு போயிட போகுது? இன்னைக்கு முதல்வர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, அதாவது மாற்றம் வரும், ஏமாற்றம் இல்லை அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு. பழுத்திருக்கு பழுக்கலன்னு முன்னாடி பேட்டி கொடுத்தவர் இன்னைக்கு இப்படி பேட்டி கொடுக்குறாரு. ஏன் அவரால் மாத்தி இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியாது? பொது விவாதத்துக்குன்னு வந்துருச்சுல, சலசலப்புன்னு வந்துருச்சுல.
இல்ல அவங்களும் இன்னைக்கு கேட்கிறோம்னு சொல்லலையே. இப்ப இன்னைக்கு வந்து திமுகவுக்கு பெரும்பான்மை இருக்கு, என்ன முடிவு வேணாலும் அவங்க எடுக்கலாம். எதிர்காலத்துல இப்படி ஒரு கோரிக்கை இருக்கணும், அதை நாங்க இப்பவே பேச தொடங்குறோம்னு சொல்றாங்க. 26 மனசுல வச்சு பேசுறாங்க.
அதாவது திமுகவை வந்து எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து சமூக நீதி சமூக நீதின்னு வெளியில எல்லாம் சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அவங்க பார்ப்பனிய மேலாதிக்கத்தை கடைபிடிக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. அது தலைவர்கள்ல இருந்து கடைகோடி தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே பார்ப்பனிய மேலாதிக்கத்தை கடைபிடிக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க சமூக நீதின்னு பேசுற நீங்க இத்தனை வருஷம் நீங்க என்ன அதிகாரம் கொடுத்துருக்கிறீங்க? எங்களை போன்றவர்கள் வந்து தொடர்ந்து ஊடகங்கள்ல பேசி பேசி தான் இன்னைக்கு ஒரு 3 அமைச்சர் கொடுத்துருக்கீங்க. இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கோம். உங்க கட்சியில வந்து இன்னும் மாவட்ட செயலாளர்கள் கிடையாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டணி கட்சிக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க சமூக நீதின்னு பேசுற நீங்க 26ல எதுக்கு பிளான் பண்றீங்க? முன்னமே கொடுத்துருக்கணும்ல. எங்களாலதான் இது கிடைச்சது, எங்களாலதான் அதை கிடைச்சதுன்னு உங்களுடைய முதன்மை செய்தி தொடர்பாளர்கள்ல இருந்து பொதுச் செயலாளர் வந்து எல்லாருமே மேடை போட்டு பேசுறீங்கல்ல. அப்படி பேசக்கூடிய உங்களுக்கு ஏன் வந்து இவங்க கேட்குற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாது, முன்னாடியே பண்ணணும், அதிகாரத்தை பங்கிட்டு கொடுக்கணும்னு ஏன் பண்ணலை நீங்க? கூட்டணி கட்சிக்கு நீங்க குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ஆதி திராவிட நலத்துறை கூட கொடுக்கலையே. அந்த கட்சியிலேயே வந்து உங்களுக்கு அடுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்து அண்ணன் ஆ ராசா அவர்கள் இருக்காங்க, அவரு கொடுத்துருக்கலாமே. எதுக்கு காலம் கணிந்து மாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுக்காம ஒரு ஒரு யார் மனசையும் கஷ்டப்படாம துணை முதல்வர் கொடுக்கணும் நீங்க இவ்வளோ காலம் தாழ்த்தி அதை 4 வருஷத்துல நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்கல்ல. ஏன் 40 வருஷம் ஏறத்தாழ 75 வருஷம் சுதந்திரம் பெற்று காங்கிரஸ் விட்டது மீதி பாதி அதிமுகவும் திமுகவும் தானே பண்ணீங்க.
அந்த ரெண்டு கட்சிகளிடமும் பிரச்சனை இருக்கா, இல்ல கேட்கலன்னு சொல்றீங்களா?
இல்ல அதிமுகவாவது செல்வி ஜெயலலிதா அவங்க டைம்ல வந்து ஒரு சபாநாயகர் கொடுத்துருக்குறாங்க. தனி தொகுதியில பொது தொகுதியில தலித் ஏழுமலைன்றவரை நிக்க வச்சு வெற்றி கண்டிருக்காங்க. அவங்களுக்கான அப்படியான ஒரு வரலாறாவது இருக்கு. உங்களுக்கு அப்படியான வரலாறு இருக்கா?
இல்ல ஆராசாவை மத்திய அமைச்சராக்கி ஒரு வலிமையான போர்ட்போலியோ வாங்கி கொடுத்தாங்கல்ல.
எல்லாம் ரைட்டு தாங்க. எதுக்கு நீலகிரியில விட்டுட்டு எதுக்கு நீங்க மாத்தி கொடுக்குறீங்க? தனி தொகுதியில நீங்க எதுக்கு நிக்க வைக்கிறீங்க? பொது தொகுதியில நிக்க வைங்க. நீங்க தானே தலித்துகளினுடைய பாதுகாவலன், தலித்துகளினுடைய பாதுகாவலன் மார்தட்டிக்கிறீங்க. அன்னைக்கு திரு காந்தி அவர்கள் வந்து நான் தான் தலித்துகளினுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு வட்டமேசை மாநாட்டுல மார்தட்டின மாதிரி தானே இன்னைக்கு நீங்க 2024 நீங்க மார்தட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்க முன்னாடியே செஞ்சிருக்க வேண்டியதானே. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் கொடுத்துருக்கிறாப்புல ஒரு ஸ்டேட்மெண்ட், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, இது அண்ணன் திருமா அவர்கள் வந்து துணை முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்றாப்புல. இது யாரு வந்து திமுகவுல இருந்து யாரு இதுக்கு எதிர் பதில் கொடுக்கணும், இது எதிர்கருத்து கொடுக்கணும்? மற்ற எல்லா பிரச்சனைக்கும் கோதாவில இறங்குறது யாருன்னு பாருங்க.
பொதுச் செயலாளரா இருப்பாரு, இல்லைன்னா இன்னொரு ஒரு பிரதிநிதியா இருப்பாரு, இவங்களா தான் இருப்பாங்க. ஆனா இந்த பிரச்சனைன்னு வரும்போது அண்ணன் ஆசாவை வந்து களத்துல இருக்கணும். எதுக்கு? ஒரு தலித் பிரச்சனை வரும்போது ஒரு தலித் தலைமை வந்து துணை முதல்வராக்கணும்னு கேள்வி வரும்போது நீங்க அந்த தலித்தையே வந்து ஆயுதமா பயன்படுத்தி உங்களுக்கு எதிராக காயின் பண்றீங்கல்ல, அப்ப இந்த போக்கே தவறு தானே. நீங்க 2026 கொடுப்பீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குன்றதுதான் இருக்கு. நீங்க தொடர்ந்து சமூக நீதி சமூக நீதின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே தவிர சமூக நீதிக்கான என்ன பலன் நீங்க பண்ணியிருக்கீங்க? வேங்கை வயல்ல பீ தண்ணி குடிக்க வச்சாங்க, அதுக்கு என்ன ஆச்சு? நீதிமன்றம் காரி துப்பி இருக்கு. 1.5 வருஷம் ஆகுது, இன்னும் நீ குற்றவாளியை கண்டுபிடிக்கலையான்னு யார தமிழக அரசை பார்த்து காரி துப்பி இருக்கு. ரைட்டு. ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை, கோவில் ஆலய நுழைவு பண்ணாம விட்டு தலித்துகள்லாம் தடுத்தாங்க. சட்டம் என்ன சொல்லுது? உனக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது, கோவில் ஆலய நுழைவுல தலித்துகளுக்கு இடம் கிடையாது, பட்டியலின சமூக பிரதிநிதிகள் உள்ள போக முடியலன்னா காவல்துறை இல்லை, மிலிட்ரியை வச்சு நீ பாதுகாப்பு பண்ணி அந்த மக்களை கோவிலுக்குள்ள போக வைக்கணும், அனுமதிக்கணும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. செஞ்சீங்களா? நீங்க என்ன பண்றீங்க? மேல்முறையீடு போறீங்க. இந்த சூழலை எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல, தனி நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்கிறாருங்க, நீங்க வந்து மிலிட்ரியை வச்சாவது நீங்க உள்ள கூட்டு போங்க, அந்த மக்களை கோவிலுக்குள்ள போகணும்னு தனி நீதிபதி வந்து கொடுத்துருக்குறாங்க தீர்ப்பு. இப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எதுக்கு, நீங்க தான் சமூக நீதி ஆச்சு, நீங்க எதுக்கு மேல்முறையீடு போறீங்க தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக? இன்னைக்கு பள்ளிகள்ல வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கு. சமீப காலமா மகாவிஷ்ணு நடத்தின லீலைகளாக இருக்கட்டும், ஏற்கனவே வந்து நாங்குநேரி சிறுவன் வந்து தீண்டாமை கொடுமையினால அதே சிறுவர்களை ஒத்த வயதுடைய சிறுவர்களால தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு நீங்க நஷ்ட ஈடு கொடுத்தீங்க, அவனோட வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கணும்னு முயற்சி பண்ணீங்க, எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. மீண்டும் அந்த சம்பவம் நடைபெறக்கூடாது தமிழகத்துல அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? தீண்டாமை ஒழிப்புக்காக என்னென்ன பிரச்சார பயணங்களை மேற்கொண்டு இருக்கிறீங்க? எதுவுமே கிடையாதுங்க. எந்த புள்ளி 926 கோடி திருப்பி அனுப்பிச்சிங்க மத்திய அரசு ஒதுக்கின நிதிகளை. அப்ப நீங்க இதெல்லாம் பண்ணி இருந்தாவது சரி ரைட்டு, 2026 நாங்க நம்மை போன்ற இயக்கங்கள் எல்லாமே வந்து குரல் கொடுக்கறது மூலமா இவங்க துணை முதல்வர் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். 2026லயும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
அப்படியான சூழல் உருவாகும்னு சொல்றாரு அவர் சில புள்ளி விவரங்களை சொல்லி.
அப்படியே கொடுக்கறதா இருந்தா கூட என்னை பொறுத்த வரைக்கும் என் யூகத்தின் அடிப்படையில் அப்படியே கொடுக்கறதா இருந்தா கூட சமூகத்துல இப்படியான குரல்கள் வலுவாக எழுந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால விசிகாக்கு கொடுப்பாங்களா காங்கிரஸ்க்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்தா எந்த தட்டுல எடுப்பாங்க? காங்கிரஸை தேர்வு செய்வாங்களா விசிகாவை தேர்வு செய்வாங்களா? காங்கிரஸ்ங்கிறது ரெண்டாவது தேசிய கட்சி, ஒரு மாபெரும் இயக்கம்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியினுடைய பிரதிநிதிக்கு கொடுக்கும்போது தானே மத்தியிலையும் வந்து அவங்களால ஆட்சி பண்ண முடியும் எதிர்காலத்துல நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அப்ப அந்த பிரதிநிதித்துவத்துல கூட காங்கிரஸ் தான் முன்னாடி இருக்கே தவிர விசிகா முன்னாடி இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய நிலைப்பாடு. ஒருவேளை அவங்க கொடுக்கறதா இருந்தா கூட காங்கிரஸ் தலைமைக்கு தான் கொடுப்பாங்க.
விசிகா தலைமைக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு மத்தியில வந்து காங்கிரசினுடைய உதவி தேவை, அந்த ஓட் பேங்கிங் தேவை, நாளடைவில் என்ன பிரச்சனைனாலும் காங்கிரசினுடைய தேவை இருக்குது. அப்படி இருக்க பட்சத்துல தன்னுடைய ஓட்டை கூட ஒருநிலைப்படுத்தாத, இப்போ உங்க கட்சி, நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஓட்டு சதவீதம், நீங்க எத்தனை சதவீதம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டா உங்களுடைய நிலைப்பாடு என்ன, கேள்வி என்ன?
இல்ல, நீங்க உங்களை மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க விசிகா வந்து தனித்து நின்று அவங்க ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு. ஆனா திரும்ப அதுக்கு பலமுறை பதில் சொல்றாருல, மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்குள்ள வரணும், பொது சமூகத்தோடு இணைந்து போறதுதான் நமக்கான தேவையே தவிர நம்ம தனித்து இருந்து பழகிட்டோம், நம்மளை தனிச்சு வைக்கணும்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க, அதுக்கு இடம் கொடுத்து நம்ம வந்து ஒதுங்கி இருக்கிறது தவறுன்னு சொல்றாரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
சரிங்க, இந்த நிலைப்பாட்டுக்கு எது எவ்வளவு நாள் வரைக்கும் எண்டு? மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க உங்களை ஏத்துக்கிட்டாங்கன்றதுக்கு எந்த அடிப்படையில நீங்க அதை உறுதி பண்ணுவீங்க? தேர்தல் தானே. ஒரு தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய கட்சி எதை வந்து எல்லையா வச்சிருக்கோம்? ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் தான் எல்லையா வச்சிருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க தனி தொகுதியில நிக்காதீங்க. நீங்க மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் தானே பண்ணணும்னு நினைக்கிறீங்க. தனி தொகுதியில நிக்காம பொது தொகுதியில நின்று அது நீங்க எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் முன்னெடுப்புகள் சரியானதா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுங்க. நீங்க தனி தொகுதியில நின்று ஜெயிச்சுட்டு நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல நம்ம தன்னிச்சு இருந்துரும், நம்மளை தனிமைப்படுத்திடுவாங்க அப்படின்னா இப்பயும் நீங்க தனிமைப்படுத்திக்கிட்டு தானே இருக்கு, தனிமைப்படுத்தப்பட்டு தானே இருக்கிறீங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விசிகா தொண்டர்களை, நிர்வாகிகளை திமுக வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல தான் ஹேண்டில் பண்றாங்க. இன்னைக்கும் கொடியேற்றக்கூடிய பிரச்சனை இருக்கு. சமீப காலத்துல மதுரையில கொடியேற்றுறதுக்கான பிரச்சனை இருக்கு. எதனால வருது?
இல்ல, இதெல்லாம் அதிகாரிகள் மட்டத்தில் இருக்க பிரச்சனைன்னு சொல்றாங்க.
என்னங்க நீங்க அதிகாரி அதிகாரின்றாங்க, எல்லா தரப்பும் அதிகாரின்னா எப்படிங்க? எல்லா பிரச்சனைக்கும் அதிகாரிகள் மேல பழைய போட்டு யார் தப்பிக்கிறதுக்கு பாக்குறீங்க? ஒரு அலுவலகத்துல ஒரு கடைக்கோடி இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வந்து பிரச்சனை பண்றாருன்னா அந்த அந்த அலுவலகத்தினுடைய முதலாளிக்கும் மேனேஜரும் தாங்க அது வந்து குற்றமாகும். அவங்க மேலதான் நம்ம வந்து
இல்ல, அவங்க சொல்றது என்னன்னா, காவல்துறையில இருக்க உயர் அதிகாரிகளோ இல்ல அரசு துறையில இருக்க உயர் அதிகாரிகளுக்குள்ள அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இருக்கு, அது வந்து ஆட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அது தனிப்பட்டவர்களுடைய மனப்பான்மை, இதுக்கு வந்து நம்ம முதலமைச்சரையோ ஆட்சி தலைமையையோ குறை சொல்ல முடியாது.
அது எப்படி தலித்துகளுடைய பிரச்சனைன்னு வந்தா மட்டும், பட்டியலின சமூகத்துக்கு பிரச்சனைன்னா மட்டும் தான் இந்த அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி சாதிய பிரச்சனை நீங்க கட்ட, மற்ற பிரச்சனைகள்லாம் வராதா? மற்ற சமூகத்துக்கான சாதி உளவியல் பிரச்சனைகள்லாம் வராதா? பொத்தாம் பொதுவா வந்து நீங்க என்ன நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்த கட்சியா நீங்க? ஏறத்தாழ திமுகவும் அண்ணா திமுகவும் தான் மாறி மாறி ஆட்சி நடத்துனீங்க. உங்களுக்கு என்னமோ ஆட்சியை நடத்த தெரியாத மாதிரி இன்னைக்கு தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி எல்லாம் சப்பக்கட்டு கட்டக்கூடாது. உங்களுடைய காவல்துறை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. அப்போ ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அந்த கட்சியின் தொண்டர்களுக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? நமக்கு 1000 விமர்சனங்களா இருக்கட்டும் விசிக மீது, ஆனா அந்த தொண்டர்களை வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து திமுக நிர்வாகிகள் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் ஹேண்டில் பண்றாங்க.
இப்போ இது வந்து இப்போ தலித் சமூகத்துல எப்படியான ஒரு எதிர்வினை ஏற்ப, இப்போ ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு, aadhav arjuna பேசுறாரு, திமுக இந்த டிஸ்கஷன் விசிகாவை தாண்டி தலித் சமூகத்துல எப்படியான ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தியிருக்கு?
இல்ல, விசிக வந்து ஒரு தெளிவான அரசியலை நோக்கி இவங்க முன்னெடுக்கல.
அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சமீப காலமா முன் வந்துகிட்டு இருக்கு. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதும், அது தலைவரனுடைய நாலேஜுக்கு போகாம வர்றதும், ரெண்டாவது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றது, அதெல்லாம் ஒரு நிலையான ஒரு அரசியலுக்கான ஒரு
இல்ல, அவங்களோட முடிவுகள் சரியா தானே இருந்திருக்கு. தலித் இயக்கங்கள் எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறுவதற்கே அவங்களுக்கு இத்தனை வருஷ பயணம் தேவைப்பட்டிருக்கு. அதுக்காக தானே இத்தனை அவங்க வந்து இவ்வளவு தூரம் இறங்கி போறாங்க. இல்ல பல இடங்கள்ல அவங்க கேட்ட இடங்கள் கிடைக்கலன்னா கூட ஒரு அதிகாரம் அதை நோக்கி போனோம் அப்படின்னா கட்சி அடிப்படையா தேவைப்படுது. இன்னைக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்காங்கன்னா திரும்ப எடுத்த முடிவு தானே.
கரெக்டு தாங்க. அங்கீகாரம் எத்தனை வருஷம் கழிச்சு வாங்குனீங்க? பேசணும், விவாதத்துக்கு பேசணும்னா பேசலாங்க. கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க அங்கீகாரம் வாங்குனீங்க? நீங்க உங்களுக்கான முன்னெடுப்புக்கான அரசியலா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க மாறி மாறி சார்பு அரசியலை தானங்க நம்மளுடைய தொண்டர்களுக்கு நீங்க அடையாளப்படுத்திருக்கீங்க. அப்போ நம்ம இதெல்லாம் தான் ஒரு குற்றச்சாட்டா சொல்றோம். நீங்க எடுத்த முன்னெடுப்பு, நீங்க ஒரு மாபெரும் தலைவருங்கிறத முதல்ல நீங்க நம்புங்க. முதல்ல நீங்க முதலமைச்சர் ஆக முடியும், உங்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கு, அதற்கான சூழலை நம்மால் உருவாக்க முடியும். நீங்க நம்பினா மட்டும்தான் களத்துல இதை சாத்தியப்படுத்த முடியும். தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு இங்க பிரச்சனை, ஒரு வந்து கூட்டணி ஆட்சியில நமக்கு பங்கீடு வேணுங்கிறதுல பிரச்சனை தமிழ்நாட்டுல சமூக நீதி மண்ணுல. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலத்துல அப்படி கிடையாது. இந்த தமிழ்நாட்டை போல 2 மடங்கு, ஏன் 4 மடங்கு பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். அந்த மாநிலத்துல வந்து இதெல்லாம் மிகப்பெரிய சவாலா நினைச்சு பின்தங்கி இருந்திருக்கலாமே. ஆனா அதெல்லாம் சாத்தியமாக்கி காட்டினார்ல ஒரு தலைவர் கன்ஷிராம் சொல்லிட்டு. அன்னைக்கு அவர் நினைச்சிருந்திருக்கலாம்ல, நம்ம வந்து கூட்டணி அரசியலும் சார்பு அரசியலை தான் நம்ம பண்ணணும், நம்ம வந்து தனித்து விடப்பட்டுருவோம் அரசியல் களத்துல அவர் நினைச்சிருந்தா இன்னைக்கு 4 முறை வந்து அரியணையில ஏறி இருந்திருக்க முடியாது, ஒரு வரலாற்றின் சகாப்தத்தை மாற்றி அமைத்து இருக்க முடியாது. அப்போ முதல்ல நம்மளால முடியுங்கிறத நம்ம நம்பணுங்க. இந்த நம்ம அதுக்கான ஒரு பிராக்டிஸே பண்ணலைங்கிறத என்னை போன்றவர்களுடைய குற்றச்சாட்டு. ரொம்ப
இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும், அதாவது பட்டியல் சமூக மக்களுக்கு அதிகாரத்துல பங்கு கேட்கறதா இருக்கட்டும், இல்ல விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய பட்டியல் இன மக்களுக்கு அவங்களுக்கான பாதுகாப்பு உரிமைகள், இது எல்லாத்துக்குமே தீர்வு ஒரு தலித் இயக்கம் தனித்து நிக்கிறது தான் சொல்ல வரீங்களா நீங்க?
நிச்சயமாங்க. நீங்க இன்னைக்கு பாமக வந்து அவங்களுடைய நிலைப்பாடுகள்ல மாற்று கருத்து இருக்கு, அதுல ஒத்துக்கிறேன், நான் மறுக்கல. ஆனா அவங்க ஆரம்ப காலத்துல அவங்க வச்ச கோரிக்கைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய ஓட்டை ஒருநிலைப்படுத்தி இருக்கிறாங்க. அது இல்லைன்னு சொல்ல முடியுமா யாராலும்? இன்னைக்கு வேணா அவங்க கூட்டணியை அமைச்சு அவங்க அதிகாரத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களுடைய ஓட்டு சதவீதத்தை ஒருநிலைப்படுத்தியிருக்காங்க. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு அவங்களுடைய ஓட்டை அவங்க கட்சிக்கு தான் விழணுங்கிற மாதிரி பண்ணாங்களா, பேசினாங்களா, நடைமுறைப்படுத்தினாங்களா? 8% ஓட்டு 10% ஓட்டுன்னு பண்ணாங்களா? அது சாத்தியப்படுத்துறதுனால தானே இன்னைக்கு முடிஞ்சுது. அவங்களுக்கான மரியாதை இருக்குல்ல அரசியல் களத்துல. தேர்தல் கூட்டணி அமைக்கும் போது உரிய மரியாதையும் உரிய பங்கீடும் உரிய சீட்டுகளும் அவங்களுக்கு தேடி போகுதா இல்லையா?
எதனால வருது? இவங்க கிட்ட இத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்றதுனால தானே. நம்ம கிட்ட அந்த மாதிரி இருக்குதான்றதுதான் பிரச்சனை.
இல்ல, அது சரியான அணுகுமுறையா இருக்குமா? தலித்துகளின் வாக்கு தலித்துகளுக்கே இல்ல ஒரு
நான் தலித்துகளினுடைய வாக்கு தலித்துகளுக்குன்னு சொல்ல வரல, நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இணையான ஸ்டேட்மெண்ட் சொல்ல வரல. ஆனா நம்ம பொது சமூகத்தையும் எஸ்சி, பிசி, எம்பிசி, மைனாரிட்டி எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து நம்ம வந்து கட்சி செய்யணும். அது ஒரு தலித்து தலைமையில அதிகாரத்துக்கு போறதுக்கான வழி பண்ணணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம அப்படியான ஒரு ஸ்டாண்டே எடுக்கல.
இல்ல, அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது விசிகாவை வெளியேற்றணும், விசிகாவை தனித்து விடணும், அவங்கள வந்து ஒரு அரசியல் அனாதையாக்கணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அது நடக்காது. நாங்க அதிகாரத்தோடு பயணித்து எங்களுக்கான அதிகாரத்தை பெறுவோம். தனிச்சு போய் நின்று என்ன பண்ண முடியும்? தனித்து நின்று வாக்கு வங்கியை நிரூபிக்கலாம். ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஆக முடியாம இன்னைக்கு அதெல்லாம் கையில இருந்தே பல பிரச்சனைகளை வந்து டீல் பண்ண முடியல. தனித்து நின்று மட்டும் என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி வராதா?
இல்ல, இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைனா பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கிறாங்க. பதவிங்கிறது நான் நாளைக்கே ஒரு கட்சியில போயிட்டோ இல்லை இன்னொரு கட்சி கூட கூட்டணி அமைச்சோ அந்த கட்சியின் ஊடாக நான் ஒரு எம்எல்ஏ பதவி அனுபவிக்கிறதோ இல்லை எம்பி பதவி அனுபவிக்கிறதோ அது பதவி. அதிகாரம்ங்கிறது உங்களுடைய தலைமையில ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதுங்கிறதுன்னு இருக்குல்ல, நம்மளுடைய சொந்த பலத்தை நிரூபிக்கிறதுன்னு இருக்குல்ல, இதுதான் வித்தியாசம். பதவிக்கும் அதிகாரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம மக்களுக்கு நம்ம பழக்கப்படுத்தல. முதல்ல நம்மளே அதுக்கு பிராக்டிஸ் ஆகல. சும்மா வந்து கூட்டணியில இருக்கிறத உடைக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் முனையிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா சப்பக்கட்டு. அப்போ உங்களுடைய நாலேஜ் இல்லாம ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கட்சிக்கு புறம்பான கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாருன்னு அவர் கட்சி விட்டு நீக்குங்கன்னு அண்ணன் ஆ ராசா அவர்கள் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. நல்ல முடிவு எடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறாரு. எடுங்க, யார் வேணாம்னா உங்க கட்சிக்கு தலைமைக்கு விரோதமான கருத்தை தானே சொல்லியிருக்கிறாரு, அவர் மீது நடவடிக்கை எடுங்க. இப்படியான சலசலப்பை இப்படியான விவாதத்தை ஏற்படுத்தின அவர் மீது நடவடிக்கை எடுங்க.
பாஜக வந்து உள்ள வர்றதுக்கு இதெல்லாம் வாய்ப்பாயிடும்னு சொல்றாங்க. இப்ப திமுக
என்னங்க பாஜக வர சும்மா என்னங்க ஆனா ஒன்னா பாஜக வருது பாஜக வருதுன்னு. பாஜக வராமையா இருக்குது? ஏற்கனவே வந்துட்டாங்க. உண்மையா இல்லையா? ஏற்கனவே வந்துட்டாங்க. வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் எல்லா கதவுகளையும் திமுக அரசு செய்துகிட்டு இருக்கு. இது அதாவது சனாதனத்தை ஒழிக்கணும்னு விசிகாக்கு மட்டும் எதனா வந்து நிலைப்பாடு இருக்கா? திமுக கிடையாதா? ஏன் அதே சனாதனம் வரக்கூடாதுன்னு ஏன் இவங்களுக்கு துணை முதல்வர் கொடுக்க கூடாதா? அதிகாரத்துல பங்கீடு கொடுக்க கூடாதா? சனாதனத்தை ஒழிக்கணும்னு இவருக்கு மட்டும்தான் என்ன இருக்குதா? ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் கிடையாதா? என்னங்க இது? ஒரு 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 சார்பா தானே இருக்கு. சனாதனத்தை ஒழிக்கணும்னா அப்போ இவங்க சனாதனத்தோட ஆதரவா தானே போறாங்க திமுக. அப்படிதானே நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இவரு தான் சனாதனத்தை வந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை கண்டுக்காமே போறாங்களே. எத்தனை நாளைக்கு நீங்க பிஜேபி உள்ள வந்துரும், RSS உள்ள வந்துரும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்க உள்ள வந்துட்டாங்க. நீங்க வந்து தமிழக அரசு சார்பா ராஜ்நாத் சிங்கை வந்து எதுக்கு கூப்பிடுறீங்க அரசு விழாவுக்கு? சரி, அரசு விழாவுக்கு கூப்பிட்டீங்க, ரைட்டு. எதுக்கு திரு கருணாநிதி அவர்களுடைய நினைவிடத்திற்கு பார்வையிடுறதுக்கு அவரை கூட்டிட்டு போனீங்க? இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவங்களுடைய நினைவிடத்தை பார்வையிடுறதுக்கு பிஜேபியில இருந்து எதனா கட்சி தலைவர்கள் போனாங்களா? வரலாறு இருக்கா? சொல்லுங்க, யாராவது போயிருக்காங்களா?
இல்லை, ஒரு மரியாதை நிமித்தமாக செஞ்சாங்கன்னு பார்க்க முடியாதா?
மரியாதை நிமித்தமா கூட்டணியில இருந்த செல்வி ஜெயலலிதாக்கு ஏன் செய்யல? அவங்க அப்ப கூட்டணியில தானே இருந்தாங்க, கூட்டணி கட்சி தலைவர் தானே அவங்க, முன்னாள் இறந்து போயிட்டாங்க, முன்னாள் தலைவர் தானே.
இல்லை, அதுக்கும் அவங்க வந்து பல நினைவு நாணயங்கள் வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பேர் வச்சது, அதே போல் எம்ஜிஆர் பேரை வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வச்சாங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் பண்ணட்டோங்க. இன்னைக்கு பிஜேபி வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் அவங்க வந்து திறந்து விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இல்லைன்னு மறுக்க முடியுமா? நீங்க நீட் எதிர்த்து முதல் தீர்மானம் போடுவேன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா? விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னாரே,
சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க இல்லையா?
அதுக்கான என்ன தீர்மானத்தை நிறைவேற்றின அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணாங்க?
அது பாஜக அனுமதி கொடுக்காம வச்சிருக்கு.
அழுத்தம் எங்க கொடுப்பீங்க? அதுக்கு அண்ணன் திருமா அவர்கள் வந்து அழுத்தம் கொடுக்கணுமா? நீங்க சொன்ன தேர்தல் நேரத்துல சொல்லப்பட்ட அறிக்கை தானே, உங்களை யார் தடுத்து வச்சா? இப்போ மத்திய அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே? இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தணும்னு வந்து குறியா இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து ஏன் கண்டிச்சு நீங்க வந்து தமிழக அளவுல ஒரு வெகுண்டெழுல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் இன்னொரு அமைச்சரும் எதுக்காக வந்து வெகுண்டெழுல கேள்வி கேட்கணும்ல? எதுக்காக எங்களுடைய மாணவர்களுக்கு 3ஆம் வகுப்புக்கு 5ஆம் வகுப்புக்கு 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, குழந்தைங்களுக்கு உளவியல் சிக்கலை எதுக்கு ஏற்படுத்துறீங்கன்னு கேள்வி கேட்கணும்ல? ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அப்போ பாஜகவை எந்த இடத்துலயும் அழுத்தமா கேள்வி கேட்டுக்கிறாங்களான்னு நீங்க சமீப காலமா நீங்க பாருங்க.
இன்னொன்று, விசிகா மேலே ஒரு விமர்சனம் இருக்கு. திமுகவோட அவங்க இருக்கிறதுனால மக்கள் பிரச்சனைகளை வந்து பேசுறது இல்லை, திமுக என்ன பண்ணாலும் இவங்க அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்காங்கன்னு சொல்லும்போது மது ஒழிப்பு மாநாடு அவங்க அறிவிக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, மது ஒழிப்பு மாநாடுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது அவரே வந்து மறுதளித்து ரெண்டு விதமான கருத்தை சொல்லிக்கிட்டதா தான் நான் பார்க்குறேன். ஒன்று, முதல்ல சொன்னப்போ மது ஒழிப்பு மாநாடு, இது இன்னொன்று அதன் பிறகு முதல்வரை சந்தித்த பிறகு மது குறைப்பு மாநாடா அவர் அதுக்கு பெயர் மாற்றம் பண்ணதை நான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது, இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது வந்து இதை கூட தேர்தல் நேரத்தில் தேர்தல் பங்கீடு போடும் பொழுது அந்த கூட்டணி போடும் பொழுது அப்போ முன் வச்சிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, கள்ளக்குறிச்சியில மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை நடந்தது, உயிர் பலிகள் நிகழ்ந்தது. அந்த நேரத்துல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எதிர்கட்சிகள் கள்ளக்குறிச்சியினுடைய மரணத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அன்னைக்கே ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு தமிழகத்துல மது வந்து பூரண மது விலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாருன்னா
ஆல்மோஸ்ட் அதே நேரத்தில் தான் அறிவிச்சார். வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க இமீடியட்டாக. அந்த ஆர்ப்பாட்டத்திலேயே நாங்கள் ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறோம்னு அறிவிச்சிருந்தாரு.
இல்லையேங்க, அந்த அளவுக்கு ஒரு விக்ரஸான ஒரு அழுத்தத்தை நீங்க கள்ளக்குறிச்சி மரணத்துல நடக்கும்பொழுது நீங்க கொடுக்கலையே. நீங்க எல்லா பிரச்சனைக்கும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, அது ஒரு பத்தாம் பொதுவா நீங்க ஹேண்டில் பண்ணீங்களே தவிர இதை இவ்வளோ விக்ரஸா இப்போ நீங்க எடுக்கிற மாதிரி நீங்க அன்னைக்கே எடுத்திருக்கணும். உடனடியா நீங்க அதுக்கான செயல் திட்டத்தை வகுத்திருக்கணும், அழுத்தம் வீரியமா கொடுத்துருந்துருக்கணும். கிடையாது. இப்போ நீங்க முன்னுக்கு பின் முரணான செய்திகளை அந்த மாநாட்டினுடைய தலைப்புகளை சொல்றதே முரணான விஷயமா தான் பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு, அரசியல் நெருக்கடி இருக்கு, உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அரசியல் அதிகாரத்தினுடைய தேவை இருக்கு. அதை நிகழ்த்துவதற்காக ஆளுகின்ற அரசாங்கத்தை அழுத்தம் கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்ட அறிக்கையாக தான் இது, முழக்கமாக தான் நான் இதை பார்க்குறேன். மது ஒழிப்பு அல்லது மது குறைப்பு மாநாடுங்கிறத நான் அதன் அடிப்படையில தான் புரிஞ்சுக்கிறேன்.